Welcome friends, இந்த vlogல ஒரு அன்பாக்சிங் வீடியோ, அப்புறம் லஞ்ச் மெனு, அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் யூடியூப்காக க்ரீன் ஸ்க்ரீன் க்ரீன் ஸ்க்ரீன் வாங்கியிருக்கோம். ஐயோ, அது மாதிரிலாம் சரி அப்படின்னு அது ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கிறேன். ம் ம் அப்படிலாம் பண்ணணும். சவுண்டு கேட்குமா ஏஎஸ்எம்ஆரில்? ஐயோ, கத்திரிக்கோள் சவுண்டு.
அம்மி நீ அமைதியாக இருந்தா கேட்கும், பேசிட்டே இருந்தா
ஆ சரி சரி, கேட்காது. ம் கேட்டுருச்சு. மைக் அங்கே இருந்தால் தானே அந்த சத்தம்லாம் கேட்கும்.
அமைதியாக இருங்கம்மா, கேட்குமா?
ஆ சரிம்மா. நாங்கள் க்ரீன் ஸ்க்ரீன் வாங்கியிருக்கோம்.
அப்புறம் அமைதியாக இருக்க சொல்லுங்க.
அம்மா, ஐயோ பேப்பர் அங்கே விழுந்துருச்சு. ஆ நைட்டி கூட தைச்சிக்கலாம் போல இருக்குடா. உண்மைதான், நைட்டி தைச்சா நல்லாயிருக்கும் போல இருக்கே துணி. ஆனால் காட்டனாக இல்லை, அதான் ஒன்று. ம் ம் சூப்பரு. ம் இது தீஞ்சிருச்சுடி பட்டுக்குட்டி, அதனால் அதை எடுத்து வச்சுட்டேன்.
சரி, அப்படியே சாப்பிட்டாங்க. நான் அப்படியே போய் உட்காந்து சாப்பாடு போட்டு.
ம் இன்றைக்கி என் பையன் வந்து தயிர் சாதம் மட்டுமே கேட்டான். நான் மோர் குழம்பு வைக்கிறேன்னு சொன்னேன். எங்கள் எக்ஸாஸ்டரோட சவுண்டு கேட்குது, அதை நிறுத்திடுறேன். மோர் குழம்பு தான் வைக்கலான்னு கேட்டேன். தயிர் சாதம் வேணுமாண்ணா. சரின்னு தயிர் சாதம் செஞ்சிடலாம். அதுக்கு என்னமோ எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த முட்டைக்கோஸை வந்து இது மாதிரி பண்ணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி அதுக்கு என்னெல்லாம் நம்ம மசாலாஸ் போடுவோமோ அதே மாதிரி போட்டுட்டு வறுத்தா பிடிக்கும். இந்த தயிர் சாதத்தை இப்படி செஞ்சுட்டு ஃபோன் எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே நான் கொஞ்சமாக செய்கிறேன் இல்லையா, எண்ணெயை போட்டதும் எண்ணெய் சூடாகி இப்போ பாருங்களேன் தீஞ்சிடுச்சு. சரி அதை தூக்கி போட்டுடலாம். தயிர் சாதத்துக்கு தாளித்த கரண்டியில் தூக்கி வச்சுட்டேன். நல்லா தூக்கி போட்டுடலாம்னு நினச்சிட்டு வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து தயிர் சாதமும் இதுவும் எனக்கு வந்து கொஞ்சம் துவையல் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, அதை வச்சு அந்த தயிர் சாதத்தை நானும் தம்பியும் இன்றைக்கி ஷேர் பண்ணி சாப்பிடலான்னு இருக்கோம். உங்கள் பிள்ளைங்களுக்கு இது மாதிரி இது எப்படி இந்த பழக்கம் வந்துச்சுன்னா, அந்த கா முட்டைக்கோஸை எப்படி சாப்பிட்றது, காளான் காளான்னு சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த காளான் வந்து அது காளான் இல்லை, அது முட்டைக்கோஸில் செய்கிறது தான். பட் அப்புறமேட்டுக்கு நான் இதை வீட்லேயே செஞ்சு கொடுத்து அதை கம்மி பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் சமையல். இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு செஞ்சிடலாம்.
நான் இப்போ எப்பயுமே என்னமோ தயிர் சாதத்தோட கொஞ்சம் இப்படி கெட்டியாக போகிறப்போ கொஞ்சம் பால் ஊற்றி செஞ்சுக்கிறது. ரெண்டாவது தயிர் சாதம் எப்பயுமே பச்சரிசியில் செய்யுங்களேன், அப்போ தான் இந்த மாதிரி கொல கொலன்னு நல்லா வரும். த புழுங்கரிசின்னா நல்லாவே குழைய வைக்கணும். இது ஈஸியாக நமக்கு குழஞ்சிடும். ஸோ தயிர் சாதம் நான் இப்படி செய்கிறது. இன்னொரு வாட்டியும் தீயை விட்டுற போகிறேன், அப்புறம் என் பையன் திட்டுவான் என்ன. இன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன், என் பையன் க்ரீன் ஸ்க்ரீன் வந்துருச்சுன்னு. அது கூட யாராவது பார்க்கணும். கொஞ்சமாக அது வறுத்துட்டேன். இப்போது தயிர் சாதம் கொஞ்சம். எனக்கும் என் தம்பிக்கு பையனுக்குமே இவ்வளோ தான் சாதம் செஞ்சுருக்கேன். ஓகே, இன்றைக்கி லன்ச் மெனு இது.
சொல்லியிருக்காரு. ஒரு மாதிரி ஒரு ஒரு பொசிஷன்ல பிடிச்சிட்டாரு.
இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக செஞ்சது. ஆனால் அந்த அச்சு பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, நீளமாக இருக்கும்ல, அந்த அச்சு தான், ரிப்பன் பக்கோடா அச்சு தான் போட்டேன். ஆனால் அந்த குழாயில் இந்த அச்சு விதவிதமாக விழுது. சரி பரவாயில்ல, எப்படியோ நமக்கு டேஸ்ட்டு தானே முக்கியம், அது எப்படி இருந்தால் என்ன. அதனால் இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக செஞ்சிட்ருக்கேன். சும்மா ஒரு ரெண்டு குழாய் மட்டும் மாவு எடுத்துப்பேன். ஏன்னா நான் அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டுக்கிறதால இதுவே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். சும்மா கொஞ்சம் தானே சாப்பிட போகிறோம். ஒரு குழாய் புழிஞ்சிட்டேன், அப்படியே கடாயில் வச்சு புழிஞ்சிட்டேன். இப்போது இன்னொரு குழாய்க்கு எடுத்து வச்சுருக்கேன்.
உண்மையெல்லாம் நினைக்கலாம் இது வந்து ஒரு ஃபோர் பார் கன்க்ளூஷன், ரெண்டு பேரும் குவாலிஃபைடுன்னு. பட் அவங்க ஆரம்பிக்கவே முடியல, அந்த மாதிரி தெரியல கோச்.
வெந்துடுச்சு.
சேஞ்ச் ஆக்சுவலி பிளேயர் கிட்டே
அப்படியே கிட்ட காட்டு, நல்லா இருக்கான்னு. எண்ணெய் இழுக்கலை பாரு. ஏன்னா அப்பப்போ மாவை பிசைஞ்சு உடனே போட்டோம்னா இந்த மாதிரி எண்ணெய் இழுக்காது. அம்மாவை கவர் பண்ணிடாத. செஞ்சு விடுறேன். இது புதுசாக இருக்கவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக பிடிச்சிக்கோங்க. எனக்கு இது பழகிடுச்சு. பாருங்க, ஆவி அடிக்குது எனக்கு. ஓகே, thank you. போயிடு. என் பையன் வந்து எடுத்து கொடுத்தான், அதனால தான் அவனுக்கு thanks சொன்னேன். அதனாலேயே இப்போது ஒருத்தவங்க இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த புளியிற மாதிரி அதெல்லாம் செய்ய முடியும். ட்ரைபாட் செட் பண்ணலாம், மறந்து மறந்து போயிடுவேன். கொஞ்சமாக தானே செய்கிறேன், அதனால் இந்த பாக்ஸில் எடுத்து வச்சிடுறேன்.
ஆக்சுவலி சிம்பிள் வேலை இது. நம்ம அப்பப்போ சும்மா வீட்டில் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிள் வேலை. நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். என்னமோ என் ஹஸ்பண்ட்க்கு எது கடையில் வாங்கினாலுமே பிடிக்காது. அது ரொம்பவே நல்ல விஷயமும் கூட. ஏதாவது சம்டைம்ஸ் கடையில் வாங்கிட்டு தான் வருவோம். அதை சாப்பிட்ற அன்னைக்கெலாம் நெஞ்சு கறிக்குதுமான்னு தூங்க மாட்டாங்க. ஸோ எனக்கு அது கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து முறுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் அவங்களுக்கு. ச இந்த ஃபோனில் கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா என்னை என்னோடய ஃபோனில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே சார்ஜ் போயிடுச்சு. அதனால தான் அதனால் கொஞ்சமாக ஒரு ரெண்டு குழாய்க்குள்ளே தான் மாவு இருந்துச்சு. அதையே கொஞ்சம் எண்ணெயே கம்மியாக இருக்கிறதால எண்ணெய் இழுக்கும். எப்பயுமே ஒரு டிப்ஸு, எண்ணெய் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் மாவு போட்டு அந்த மாதிரிலாம் சுடுறோன்னா எண்ணெய் இழுக்காது. அந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி போடணும். எண்ணெய் கொஞ்சமாக இருக்கிறப்ப ரொம்ப புழிஞ்சு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் இப்போ கூட ரெண்டாவது வாட்டி பிழியும் போது பாதி மட்டும் புழிஞ்சிட்டு மீதி அப்படியே வச்சுட்டேன். இப்போ இன்னொரு வாட்டி புழிஞ்சுப்பேன். சிம்பிள். ஆனால் குழா மாவு எடுத்தது வந்து ரெண்டு குழாய்க்குள்ளே இருக்கிற மாவு தான். ஓகே பாருங்க எப்படி இருக்குன்னு. எண்ணெயே இழுத்துருக்காது, எண்ணெயே இழுக்கலை. இருங்க நான் காமிக்கிறேன் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் கூட. இப்போல்லாம் டெய்லி ஏதாவது ஒரு vlog போட்டுறணும். எனக்கு vlog அதுதான் சொல்லியிருக்கேன் அடிக்கடி. vlogன்னு ஏதாவது ஒன்று ஷூட் பண்ணதுக்கப்புறம் அதை எடிட் பண்ணும்போது எனக்கு எதுவுமே பேச தெரிய மாட்டேங்குது. அதனால் இப்போ லைவ் போய் கொஞ்சம் பழகிட்டேன் இல்லைங்களா, அப்போ எப்படி பேசிகிட்டு இருப்பேன் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இப்போ லைவ்ல இருக்க மாதிரியே நினச்சிக்கிட்டு வீடியோவை ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே ஜாயிண்டிங் போட்டுட்டு vlog edit பண்ணி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். டெய்லியும் ஒரு vlog போடுறேன். அது ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு தெரியாது. ஒரு ஹோம் மேக்கரோடது என்னோடய லைஃப் ஸ்டைல் என்னவோ நான் அதை மட்டும் அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீட்டில் பார்த்தீங்களா கிரிக்கெட் போயிட்டுருக்கு. சவுண்டு மட்டும் எங்கள் வீட்டில் குறையவே குறையாது. நான் யாரையுமே அவங்கவுங்கள அவங்கவுங்களா இருக்க வச்சுக்கிட்டே இருக்கிறதால கொஞ்சம் கஷ்டம்தான். சரி ஓகே, அப்படியே லைனில் இருங்க. கொஞ்சம் எட்டி வச்சுக்கிறேன். ஏன்னா உங்கள் மேலேயும் எண்ணெய் தெளிச்சிடும், அதுக்கு தான். இன்னும் கொஞ்சோண்டு மாவு இருக்குது, அதையும் பிழிஞ்சு விட்டுறேன். சரியா? அவ்வளோதான். சிம்பிள் சிம்பிளாக வேலை முடியுது. ஆனால் அதோட அச்சை எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். அந்த முக்க முறுக்கு குழாய் வந்து கிட்டத்தட்ட அறநூறுபா கொடுத்து நான் வாங்கினேன். ஆனால் வந்து அதில் ஒரு சில அச்செல்லாம் இப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நல்லா இல்லை. காசு தேஸ் வெண் தெண்டம் தெண்டம் அந்த குழாய் இருந்தாலும் வல்லவனுக்கு புண்ணு மாயுதம்னு பிசைஞ்சு போட்டுட்ருக்கேன்.
அப்படியே இது இந்த மாவு நான் எப்படி பண்ணி மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். எங்கடா அந்த கப்பு? இந்த கப்பில் பாதி வந்து கடலை மாவு எடுத்துக்கிட்டேன், பாதி அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். மொதல் பிசைஞ்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை ஜாஸ்தி ஊற்றிட்டேன், திரும்ப கொஞ்சம் கடல மாவு போட்டுக்கிட்டேன். மீதி பாதின்னு வச்சுக்கலாம். ஒரு கப் கடல மாவு, அரை கப் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். எள்ளு போட்டிருக்கேன், சீரகம் போட்டிருக்கேன், உப்பு, அப்புறம் ஐயோ இது பேர் பெருங்காய பொடி, அவ்வளோதான் போட்டிருக்கேன்னா. அதுக்கப்புறம் மாவை பிசைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தேவையான பதத்துக்கு கரெக்டாக பிசைஞ்சிக்கிட்டு அதில் இந்த கடாயில் எண்ணெய் வச்சு காஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே தான் மாவு பிசைவேன். ஏன்னா கொஞ்சம் தானே பிசைகிறேன், பிசைஞ்சிடுவேன்னா. அப்போ இதுலேருந்து சூடாக எண்ணெயை கொஞ்சம் எடுத்து, இந்த பாருங்களேன், இந்த இந்த கரண்டியில் தான் எடுத்தேன். கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து அப்படியே அந்த மாவில் ஊற்றி பிசைஞ்சி ஏதோ நமக்கு தேவையான அச்சில் போட்டு எடுத்துடலாம். இன்றைக்கி நான் எப்பயுமே முறுக்கு மாவில் வந்து நான் மிளகாத்தூள் போடுவேன். இன்றைக்கி நான் மிளகாத்தூள் போடலை, ஏன்னா இப்படி ஓலை பக்கடா மாதிரி போடுறதால அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, முடிஞ்சிடுச்சு. நான் அடுப்பையும் நிறுத்திட்டேன். உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருந்துட்டேன். சரி, கொஞ்சம் சிகப்பாக இருக்குது, ஆனால் கருக்கலை. ஓகே, அவ்வளோதான். சிம்பிளாக ஸ்நாக்ஸ் ரெசிபி. உண்மையாக கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். நமக்கு எந்த ஒரு வேலையுமே நம்ம பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலை கஷ்டம் கிடையாது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நம்ம இந்த வேலையெல்லாம் வந்து ஐயோ ரொம்ப கஷ்டம், முறுக்கு மாவு இது பண்ணணும். அப்போ இன்னும் பார்க்க போனால் நீங்கள் மாவு முறுக்கு மாவும் என்கிட்ட இருக்குது. ஆனால் நான் கடலை மாவும் பச்சரிசி மாவும் தனியாக இருக்குல்ல, அதை தான் கலந்து இன்றைக்கி நான் இது செஞ்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்குறப்ப நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கு இது எப்பயுமே பிடிச்ச பழகிய விஷயம். அதனால் முடியும் போதெல்லாம் செஞ்சுருவேன். முடியலன்னா கடையில் வாங்கிப்போம் தான். ஆனால் கடையில் வாங்கிக்கிறது உண்மையாகவே நல்லா இல்லை, வேஸ்ட் பண்ணுறோம் நாங்கள். இதுனா கண்டிப்பாக ஃபுல்லாக தீந்துடும். ஓகே, ஓவர். போதும்னு நினச்சேன், பத்தாது போல். இருந்தாலும் என் ஹஸ்பண்ட்க்கு இதுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு இந்த பிளேட்டில் இருக்கிறத நான் எங்கே நானும் என் பையனும் இப்போ சாப்பிட்ருவோம். ஸோ அதனால் பாருங்களேன் எப்படி இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வாட்டி போட்டப்போ இது இந்த அச்சு தான் ட்ரை பண்ணேன். இந்த அச்சில் வந்து இந்த கண்ணை சின்னதாக இருக்க வாசி எள்ளும் நான் இதில் சேர்த்துருந்தேன்னா சீரகமும் அதை அடைச்சிக்கிட்டதால தான் அந்த மாதிரி வந்துருச்சு. ரிப்பன் பக்கோடா அச்சு தான் இது. அப்புறம் இப்போ எல்லாத்தையும் விலகணும்.
ஓகே, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் லைஃப் ஸ்டைல் என்னவோ அதை மட்டும் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
அதே மாதிரி பாத்திரமும் கொஞ்சம் அப்பப்போ இருக்கும்போதே கழுவிடுறது இப்போல்லாம்.
பிடிச்சிருக்குன்ற நம்பிக்கையில் thank you so much.